நடிகை noor malabika das மும்பையில் உள்ள லோக்கன்வாலா பகுதியில் உள்ள அபார்ட்மெண்டில் வசித்து வந்தார். malabika தாஸுக்கு முப்பத்தேழு வயது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடிகை kajol நடிப்பில் the trial web series வெளியானது. இதில் malabika das முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். பல வெப் சீரியல்களில் படு செக்ஸியாக நடித்து பிரபலமானார். கத்தார் ஏர்வேஸில் விமான பணிப்பெண்ணாக பணியாற்றிய malabika das Hindi சினிமாக்களிலும் சிறிய வேடங்களில் நடித்துள்ளார். அவர் வசித்த பிளாட்டிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக அக்கம்பக்கத்து பிளாட்காரர்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் வந்து கதவை உடைத்து உள்ளே சென்றபோது malabika தாஸின் உடல் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தது. உடல் அழுகியிருந்தது. போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். நடிகை malabika தாஸின் சொந்த ஊர் அசாம் மாநிலம். சினிமாவில் நடிப்பதற்காக mumbai வந்தார். சில நாட்களுக்கு முன்புதான் அசாமிலிருந்து அவரது பெற்றோர் வந்திருந்தனர். சில நாட்கள் மகளுடன் தங்கியிருந்த பிறகு சொந்த ஊருக்கு திரும்பினர். அவர்கள் மிகவும் வயதானவர்கள். அதனால் அவர்களால் mumbai வர இயலவில்லை என கூறிவிட்டனர். போனிலேயே அவர்களிடம் போலீசார் விசாரித்தனர். மாளவிகாவின் நண்பர் நடிகர் அலோக்நாத் பதக்கிடமும் விசாரணை நடத்தினர். malabika தாஸுக்கு திருமணமாகவில்லை. குடும்பத்தினருடன் பிரச்சனை இருந்துள்ளதால் விரக்தியில் இருந்துள்ளார். அதனால் தற்கொலை செய்திருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்திருப்பதாக போலீசார் கூறினர். malabika வீட்டிலிருந்து மருந்து மாத்திரைகள், மொபைல் போன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆனால் கடிதம் எதுவும் இல்லை என கூறினர். உடல்நலம் சரியில்லாததால் மும்பைக்கு பெற்றோர் வர முடியாத நிலை. அதனால் நடிகர் அலோக்நாத் பதக் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் malabika தாஸின் உடலை அடக்கம் செய்தார். பிரபல நடிகர் சுஷாந்த் சிங் ராஜ்புத் இரண்டாயிரத்து இருபதில் மும்பையில் உள்ள வீட்டில் மர்மமான முறையில் இறந்தார். இன்னமும் அவரது மரணத்தில் உள்ள மர்ம முடிச்சுகள் அவிழவில்லை. சுஷாந்த் சிங்குக்கு பிறகு மும்பையில் ஹிந்தி திரையுலகைச் சேர்ந்த சில நடிகைகள் மர்மமான முறையில் இறந்தனர். எல்லா சம்பவங்களிலும் தற்கொலை என்ற முடிவுக்கே போலீசார் வருகின்றனர். இதுபோன்ற சம்பவங்களில் முழுமையாக விசாரணை நடத்தி உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிசுக்கு அகில இந்திய சினிமா தொழிலாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.